Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பகுதியில், அதாவது சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சியில இன்றைய பகுதியில நம்ம பார்க்க போறது சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய, அது முதியோர் நலனுக்காக பயன்படக்கூடிய ஒரு 5 மூலிகைகளை நம்ம பார்க்கலாம். இதுல முதல் மூலிகையாக நான் சொல்றது என்னன்னா, வயதில் மூத்தவர்களுக்கு வரக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கால் மூட்டு வலி, ருமாட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூட்டு வலி. இதுக்கு நிறைய மூலிகைகள் பயன்பாட்டுல இருக்கு. அதுல முக்கியமான மூலிகைகள் மூலிகையில ஒண்ணு அமுக்ரா. அமுக்ரா சூரணம், அஸ்வகந்தா அப்படின்னு ஒரு பல்வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுகின்ற இந்த அமுக்ரா இயல்பாவே உடம்புக்கு ஒரு நியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் உரமாக்கி செய்கையுடைய ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நீங்க சூரணமாக பயன்படுத்தலாம். இது இல்லாம ரெண்டாவதா வரக்கூடிய இன்னொரு மூலிகைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேரரத்தை. இந்த பேரரத்தை அப்படிங்கிற மூலிகையுமே ருமாட்டிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூட்டு வலி, அதை அந்த வாத வலின்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனையை சிறப்பாக சரி பண்ணக்கூடிய ஒரு மூலிகை. இந்த அமுக்ராவும் சரி பேரரத்தையும் சரி தனி மூலிகையாகவோ அல்லது மற்ற மருந்துகளுடன் சேர்ந்து ஒரு கூட்டு மூலிகை சரக்காகவோ கிடைக்குது. அதாவது நம்ம வயதில் மூத்தவர்களுக்கு வரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மலக்கட்டு. இந்த மலக்கட்டுனால அவஸ்தைப்படுறவங்க, ஒரு ஏற்கனவே நான் பழைய பதிவுல சொல்லியிருக்கேன், வயது மூத்தவர்களுக்கு வரக்கூடிய அந்த டாப் 5 டிசீசஸ்ல one of the most common disease அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மலக்கட்டுன்னு சொல்லக்கூடிய கான்ஸ்டிபேஷன். ஏன்னா அவங்களுக்கு ஜீரண சக்தி இயல்பாவே குறைஞ்சிரும். அப்போ அந்த மலக்கட்டை சரி பண்றதுக்கு நிறைய முதியோர்கள் இதை இன்னும் பழக்கத்திலையும் வச்சிருக்காங்க. கடுக்காய் பொடி இதை தொடர்ந்து எடுத்துக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. இந்த கடுக்காய் திரிபலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3 விதமான முக்கிய மூலிகைகள்ல ஒன்னா கூறப்படுறது இந்த கடுக்காய். இந்த கடுக்காயினுடைய மேல் தோல் அதுதான் நமக்கு மருந்தா பயன்படும். அந்த கடுக்காயை முறைப்படி சுத்தம் செஞ்சு நம்ம பயன்படுத்தணும். அந்த கடுக்காய் பொடி இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அஜீரண கோளாறுகள், அதாவது வயிற்று பொறுமல், ஜீரணம் ஆகாம இருக்கிறது, அதே சமயத்துல மலக்கட்டு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த விஷயத்த இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி எடுத்துக்கும் போது அந்த விஷயத்தை சரி பண்ணக்கூடிய ஒரு மிகச்சிறந்த காயக்கற்ப மருந்து இது மூலிகை. இது இல்லாம நாலாவதா சொல்லக்கூடிய இன்னொரு மருந்து கழற்சிக்காய். ஏன் முதியோர்கள் நலன்ல கழற்சிக்காய்க்கு நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தா, இயல்பா ஒரு 60 கடந்த ஆண்களுக்கு அந்த ப்ராஸ்டேட்டிக் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரஸ்த கோல பெருக்கம், இது ரொம்ப காமனா பார்க்கக்கூடிய விஷயம். இயல்பாக அவங்களால சிறுநீர் கழிக்க முடியாது. அப்படியே சிறுநீர் கழிச்சிட்டு வந்தாலும் அது ஒரு இன்கம்ப்ளீட் எவாக்குவேஷன், இன்னும் ஒரு முழுமையான சிறுநீர் கழித்த உணர்வு வந்து இருக்காது. அதுக்கு வந்து இந்த கலர்ச்சிக்காயிலிருந்து எடுக்கக்கூடிய கலர்ச்சிக்காய் சூரணம் வந்து ரொம்ப நல்ல மருந்து. அதை வந்து கலர்ச்சி பருப்பு மிளகு சேர்த்து செய்வாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு ரொம்ப நல்ல மருந்து. இதை தாண்டி வேற என்ன மருந்துகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வயிறு ஒப்பிசத்துக்கு சொல்லக்கூடிய, இல்லை நெஞ்சு எரிச்சல், புளியேப்பம், சாப்பிட்டது ஜீரணாகாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதிமதுரம். இது வந்து பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த இருமல் சுவாச பிரச்சனைகளை சரி பண்றதும் இல்லாம it's a very coolant, குளிர்ச்சி உண்டாக்கி தன்மையுடையது. இது வந்து வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒரு தன்மை வந்து அதிமதுரத்துக்கு உண்டு. ஸோ அந்த டாப் 5 மூலிகைகள், அதாவது எத்தனையோ விதமான மூலிகைகள் இருக்கு, அதுல ரொம்ப காமனா நம்ம பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் அப்படின்னா இந்த அமுக்ரா, கடுக்காய், நம்ம சொன்ன ஏற்கனவே சொன்ன கலர்ச்சிக்காய், அதிமதுரம். இது இல்லாம வந்து நம்ம வேற என்ன சொல்லலாம், யூரின் போறதுல பிரச்சனை. இன்னொரு பெரிய பிரச்சனை வந்து நம்ம யூரின் போகும்போது வரக்கூடிய எரிச்சல். அந்த எரிச்சலுக்கு வந்து நீர்முள்ளி அதை வந்து நம்ம வந்து அதிகமா வந்து பயன்படுத்துறோம். ஸோ இது எல்லாத்தையுமே முறையான ஒரு அனுபவம் பெற்ற சித்த மருத்துவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா மருந்தா சாப்பிடலாமா இல்ல தனித்த பொடியா சாப்பிடலாமா அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கும். ஸோ இந்த 5 மூலிகைகளுமே வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த மூலிகைகளாக நான் வந்து சித்த மருத்துவரா ஒரு பரிந்துரை பண்ணேன்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.